வணக்கம். இது IBC தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
EPDPயின் படுகொலை பட்டியலை வெளியிட்ட நபர், அதிர்ச்சியில் மக்கள். மோடியுடனான ஒப்பந்தங்களை ஜனாதிபதி வெளியிட வேண்டும், சரத் வீரசேகர கோரிக்கை. புத்தாண்டு விடுமுறையுடன் வேலை வாய்ப்பை இழக்கும் ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள், சஜித் எச்சரிக்கை. குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையான நாமல், மஹிந்தவின் உடல் நலம் குறித்தும் தகவல். அரசியலிலிருந்து விலகப் போவதில்லை என்கிறார் SM Chandrasena. சகோதரனின் சிறை தண்டனைக்கு பின் கருத்து. உலகளாவிய ரீதியில் பங்குச் சந்தைகள் வரலாறு காணாத வீழ்ச்சி. ட்ரம்பின் நடவடிக்கையினால் கதிகலங்கும் நாடுகள்.
இனி தொடர்வன விரிவான செய்திகள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினரே தமது தந்தையினை படுகொலை செய்ததாகவும் இவர்கள் தற்பொழுது ஜனநாயகவாதிகளாக வலம் வருவதாகவும் ஏ. ரவிகரன் தெரிவித்துள்ளார். இவர்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் எனவும் நேற்றைய தினம் யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஏ. ரவிகரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
2001 நவம்பர் மாதம் 28ஆம் தேதி நாரந்தனைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் கொண்டிருந்த நேரம் ஆறார் என்று சொன்னால் ஹரி ஈழமக்கள் ஜனநாயக கட்சி EPDP அவையில் தானா ஒரு காலத்தில் மன்னர் மாறம் எனக்கு சமூக பேச்சு இது இல்லை, மன்னிச்சு கொள்ளுங்க என்ன பேச்சு பிள்ளையண்டா. EPDPயில் வந்து மதனராஜன், நெப்போலியன், சேதுபதி, கருணாகரமூர்த்தி இவைகள் 4 பேரும் சம்பந்தப்பட்டவைகள் சந்தேக நபர் பட்டியலில் இவைகள் 4 பேரும் வந்து கோர்ட்டுக்கு வந்தவைகள். இதில் கருணாகரமூர்த்தி வந்து சந்தேகம் நிறுவனமாகத்தால் கருணாகரமூர்த்தி என்றது யாருண்டா இப்போ ஒரு 2 தரக்கா வைஸ் சேர்மனாக இருந்த ஆள் பாருங்க, எங்கெங்கே யாராட்ட தலைமைத்துவத்துக்கு கீழே இருந்திருக்கிறோம்ண்டு ஒரு கொலை குற்றவாளி சந்தேக நபர்ன்ற இது கீழே நாங்கள் இருந்திருக்கிறோம்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பில் ஜனாதிபதி anura kumara dissanayake நாட்டு மக்களுக்கு விளக்கமளிக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் இந்தியாவுக்கு மாத்திரம் ஆதரவாக ஒருதலைப்பட்சமாக செயற்படுவதை அனுமதிக்க முடியாது எனவும் கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்ததற்கான தற்போதைய அரசாங்கம் விரும்பும் ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் நாட்டின் உரிமையாளர்கள் இல்லை என்றும் பொறுப்பாளர்கள் மாத்திரமே என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய இதுபோன்ற உணர்ச்சி பூர்வமான தீர்மானங்களை எடுக்கும் உரிமை நாட்டின் பொறுப்பாளர்களுக்கு இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். எந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் குறிப்பாக நாட்டின் பாதுகாப்பே முக்கியமாகும் எனவும் பாதுகாப்பு உடன்பாட்டு ஒப்பந்தத்தில் உள்ள நிபந்தனைகள் என்னவென்பதை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். அந்த ஒப்பந்தம் குறித்து நாடாளுமன்றமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என கூறிய அவர், மக்களுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் தெரியாமல் ஜனாதிபதி anura kumara dissanayake விரும்பியதைப் போல இதுபோன்ற ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை நாட்டின் சுயாதீனத்தன்மை மற்றும் இறையாண்மையை வெளிநாடுகளுக்கு விட்டுக் கொடுக்க முடியாது என்றும் நெருக்கடியில் இருக்கும் நாடு என்ற அடிப்படையில் ஒருதலை பட்சமாக ஒரு அதிகார முகவரின் கீழ் செயற்பட முடியாது என்றும் அவர் கூறினார். அவ்வாறு செயற்பட்டால் ஏனைய நாடுகள் இலங்கையுடன் விரோதமாகிவிடும் எனவும் சரத் வீரசேகர தெரிவித்தார். ஜெனீவா கூட்டத்தொடரில் ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளை இலங்கைக்கு ஆதரவாக செயற்பட்ட போதிலும் இந்தியா ஆதரவாக வாக்களித்திருக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டினார். அவ்வாறான நாட்டோடு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டால் ஏனைய நாடுகள் அநீதிக்குள்ளாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் வரி விதிப்பின் காரணமாக இலங்கையில் ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் வேலைவாய்ப்பை இழக்கும் அபாயம் உள்ளதாக Sri Lanka வின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். புத்தளம் நாத்தாண்டிய பிரதேசத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதியின் வரி விதிப்பானது நாளை மறுதினம் முதல் நடைமுறைக்கு வரவுள்ள நிலையில் புத்தாண்டு விடுமுறைக்கு வீடுகளுக்கு செல்லும் ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் புத்தாண்டு விடுமுறையின் முடிவில் வேலை தொடர்பில் நிச்சயமற்ற நிலையை எதிர்கொள்வார்கள் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக தொழிற்சாலைகள் வீழ்ச்சி கண்டு தொழிலாளர்களின் தொழில்கள் இல்லாமல் போய் பொருளாதார வளர்ச்சி விகிதம் குறைவடையும் என்றும் அவர் தெரிவித்தார். இது ஒட்டுமொத்த மக்களையும் பொருளாதார ரீதியில் கடுமையாக பாதிப்பதுடன் அந்நிய செலாவணி குறைவடையும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதார வளர்ச்சி விகிதம் கீழ்நிலைக்கு வருவதோடு அவசர மாற்றீடுகள் மூலம் இந்த வருமானத்தை ஈட்ட முடியாத நிலையில் 2028ஆம் ஆண்டு முதல் கடனை செலுத்துவதற்கு இது பெரும் தடையாக அமைந்து காணப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதனால் ஏற்படுகின்ற கடுமையான பொருளாதார நெருக்கடியை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் மீண்டும் ஒரு பொருளாதார சுனாமி நாட்டை தாக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளதாகவும் அது குறித்து மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அமெரிக்க வரி விதிப்பு குறித்து கண்காணித்து ஆராய்வதற்கு அரசாங்கம் இதுவரையில் ஒரு குழுவை நியமித்துள்ள போதிலும் இது தொடர்பில் திறமையான தூதுக்குழு ஒன்றை அனுப்பி எமது நாட்டில் இருந்து பதிலை சரியாக முன்வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். உலக நாடுகளுடன் இணைந்து பொதுவான வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுப்பது அவசியமானது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். தனது பாட்டி டெய்சி ஆட்சி தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காகவே தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாவது தனக்கு வழக்கமான நிகழ்வாக மாறியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உடல்நிலை குறித்து சமூக ஊடகங்களில் பரவி வரும் வதந்திகளை அவர் நிராகரித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ நல்ல உடல்நலத்துடன் இருப்பதாகவும் சமூக ஊடக அறிக்கைகளில் கூறப்படுவது போன்று மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்படவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டுகளின் கீழ் தனது சகோதரர் மற்றும் அவரது மனைவி ஆகியோருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டமையினால் தனது அரசியல் நடவடிக்கைகளை நிறுத்தப்போவதில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Chandrasena தெரிவித்துள்ளார். வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் SM Ranjith மற்றும் அவரது மனைவி சாந்தி சந்திரசேன ஆகியோருக்கு கொழும்பு உயர் நீதிமன்றம் தலா 16 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்த நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார். அரசியல் மற்றும் பிற நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது குறைபாடுகள் காணப்படலாம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Chandrasena தெரிவித்துள்ளார். நீதித்துறை ஒரு சுயாதீன நிறுவனமாக இருப்பதால் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உயர் நீதிமன்றம் மற்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடுகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ள அவர் நியாயமான தீர்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளார். கண்டியில் நடந்த ஒரு கூட்டத்தின் பொழுது அமைச்சர் லால் காந்த தவறு செய்யாதவர்களை கைகளை உயர்த்துமாறு கூறிய போதிலும் ஒருவர் கூட கையை உயர்த்தவில்லை என அவர் குறிப்பிட்டார். அரசியல் அல்லது பிற நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது குறைபாடுகள் ஏற்படுவது பொதுவானது எனவும் அரசியல் துறையில் பலர் இதேபோன்ற சம்பவங்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது கேலி செய்ய வேண்டிய ஒன்றல்ல என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் SM Ranjith மற்றும் அவரின் மனைவி சாந்தி சந்திரசேன ஆகியோருக்கு கொழும்பு உயர்நீதிமன்றம் தலா 16 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. வடமத்திய மாகாண முதலமைச்சராக பணியாற்றிய போது முதல் குற்றவாளியான SM Ranjith அவருடைய தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய மனைவி சாந்தி சந்திரசேனவின் உத்தியோகபூர்வ வாகனத்திற்கு எரிபொருள் ஒதுக்க ஏற்பாடு செய்தமை தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணையம் வழக்கை தாக்கல் செய்திருந்ததை தொடர்ந்து சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முஸ்லிம் விரோத போக்கை அரசு கைவிடாமல் ஜனாதிபதியை முஸ்லிம் பிரதேசங்களுக்கு அழைத்து வருவதனால் பயன் ஏதும் இல்லை என அக்கரைப்பற்று மாநகர சபை தேர்தலில் ஒட்டகச்சிவிங்கி சின்னத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழுவின் முதன்மை வேட்பாளர் MM ருக்ஷான் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண சபையில் ஆரம்பித்த புறக்கணிப்பு அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கான இடம் தரப்படாமல் அதன் பின்னர் அனைத்து விடயங்களிலும் முன்னுக்கு பின் முரண்பாடான போக்குடன் அரசு நடந்து கொண்டு வருவதால் மக்கள் அதிருப்தியில் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். முஸ்லிம் விரோத போக்கை அரசு கைவிடாமல் ஜனாதிபதியை முஸ்லிம் பிரதேசங்களுக்கு அழைத்து வருவதால் பயன் ஏதும் இல்லை என்பதை தேசிய மக்கள் சக்தியின் முஸ்லிம் செயற்பாட்டாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என அக்கரைப்பற்று மாநகர சபை தேர்தலில் ஒட்டகச்சிவிங்கி சின்னத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழுவின் முதன்மை வேட்பாளர் எம் ருக்சான் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆரம்பித்த காலத்தில் இருந்து இதுவரை முஸ்லிம்கள் மீதான புறக்கணிப்பை தொடர்ந்த வண்ணம் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். கிழக்கு மாகாண சபையில் ஆரம்பித்த புறக்கணிப்பு அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கான இடம் தரப்படாமல் அதன் பின்னர் அனைத்து விடயங்களிலும் முன்னுக்கு பின் முரண்பாடான போக்குடன் அரசு நடந்து கொண்டு வருவதால் மக்கள் அதிருப்தியில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அண்மையில் இஸ்ரேல் நாட்டுக்கு எதிராக ருஸ்தி என்ற இளைஞன் ஸ்டிக்கர் ஒட்டினார் என்பதற்காக 90 நாட்கள் பயங்கரவாத தடுப்பில் வைக்கப்பட்டுள்ளதையும் அவர் நினைவுபடுத்தியுள்ளார். அதேவேளை பலஸ்தீன மண்ணில் குண்டுமழை பொழிந்து உடல்கள் சிதறுகின்ற காட்சிகளையும் ஓலங்களையும் காண்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாதியான கொலைகாரனுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டிய இளைஞனை கைது செய்ததனூடாக இந்த நாட்டில் முஸ்லிம்களை அரசு கேவலப்படுத்தி இருக்கிறதா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். எம்மை இன்னும் முட்டாள்களாக்க திசை காட்டி முனைவது எதற்காக என புரியவில்லை எனவும் ஓரின சேர்க்கையாளர்களது விடயம் இஸ்லாமிய திருமண சட்டத்தின் மீதான காய் நகர்த்தல் என்பனவும் முஸ்லிம்கள் மீதான இஸ்லாத்தின் மீதான பாரிய முரண்பாடான செயற்பாடாகும் எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்ற சுமார் 1700 பேர் இதுவரையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இலங்கையில் தற்போது கடமையில் உள்ள காவல்துறையினர் மற்றும் முப்படையில் உள்ள ஒரு சிலர் முழு பாதுகாப்பு பிரிவுக்கும் இழுக்கினை ஏற்படுத்தும் வகையில் பாதாள உலக குழுவின் குற்றச்செயலுக்கு துணை போயுள்ளதாக Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதனால் இத்தகைய நபர்களை அடையாளம் கண்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மற்றும் பணி நீக்கம் செய்ய விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுவின் குற்றச்செயல்கள் மற்றும் ஆங்காங்கே இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் என்பன நாட்டில் வெகு காலமாக இடம்பெறும் நிகழ்வுகளாக உள்ளதாகவும் இவ்வாறான குற்றச்செயல்களை ஒருபோதும் நியாயப்படுத்த விரும்பவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அவ்வாறே போதைப்பொருள் வர்த்தகம் உள்ளிட்ட பாதாள உலக குழுக்களை இந்த நாட்டில் ஸ்தாபிப்பதற்கு பல அரசியல் தலைமைகள் முயற்சித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டில் இத்தகையோரை நிலைநிறுத்தி குற்றச்செயல்களின் மூலம் வெகு காலமாக ஆட்சியை கைப்பற்றி ஆட்சி செய்துள்ளனர் என்றும் இத்தகைய செயற்பாடுகளை 4 மாதங்களில் இல்லாமல் ஒழிப்பதென்பது முடியாத காரியம் என்றும் அவர் தெரிவித்தார். எனினும் நிச்சயமாக பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளதாக அவர் தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் சட்டவிரோதமான முறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளும் ஆயுதங்களும் கடந்த 2 மாத காலப்பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவ்வாறு பாதாள உலக குழுவைச் சேர்ந்த தலைவர்களும் உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவை செயற்படுத்துவதற்கான சுற்றறிக்கையை விரைவில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்துள்ளார். சுத்தமான இலங்கை திட்டத்திற்கு இணங்கு அனைத்து கிராம சேவையாளர் பிரிவுகளையும் அடிப்படையாக கொண்டு பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்கள் செயற்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இலங்கையில் மதுபான வரிகள் காரணமாக அரசாங்க வருவாயும் 23% அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பொதுநிதிக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் 2022ஆம் ஆண்டில் 26 மில்லியன் லீட்டராக இருந்த நாட்டின் மதுபான நுகர்வு 2024ஆம் ஆண்டில் 19.31 மில்லியன் லீட்டராக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுபான விலை உயர்வு மற்றும் பொருளாதார நெருக்கடியே இதற்கு காரணம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மதுவரி அதிகரிப்பால் சட்டவிரோத மதுபான நுகர்வு மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் 30 முதல் 35 மில்லியன் லிட்டர் மதுபானம் சட்டவிரோதமாக நுகரப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. உள்ளூராட்சி மன்றங்கள் 114ற்கான தபால் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகளை இன்று தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்கள் 114ற்கான தபால் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய ஒதுக்கப்பட்ட பொதிகளை இன்று தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்க ஏற்பாடுகள் செய்யப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நீதிமன்ற நடைமுறைக்கு பின்னர் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான பதிவு செய்யப்பட்ட தபால் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகளை பெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய தபால் சீட்டு விநியோக நடவடிக்கைகள் இன்று பிற்பகல் அல்லது நாளைய தினம் ஆரம்பமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் அரசாங்க அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய குறித்த தபால் வாக்குச்சீட்டுகள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கைப்பற்றும் என அந்த கூட்டணியின் பங்காளி கட்சியான டெலோ கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளர் அறிமுக விழா திருகோணமலையில் இடம்பெற்ற போது அவர் இதனை கூறினார். அதே சமயம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேரம் பேசும் சக்தியாக திகழும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
சங்கை சின்னம் நிச்சயமாக இந்த வேட்பாளர் அறிமுகத்துக்கு பின்பு பார்க்கின்ற போது மாநகர சபை, பிரதேச சபை, நகர சபை போன்ற சபைகள் அனைத்தையும் எங்களுடைய சங்கை சின்னம் நிச்சயமாக எல்லாவற்றையும் தக்க வைக்கும். அதே நேரத்திலே பேரம் பேசுகின்ற சக்தியாகவும் எங்களுடைய சங்கி சின்னம் இருக்கும். இந்த பேரம் பேசும் சக்தியாக நாங்கள் பலமாக இருக்கிற போது யாரோடு பேரம் பேசுவதென்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஆகவே இந்த யாரோடு பேரம் பேசுவது என்பதை சொல்லுகின்ற போது தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ் தரப்புகளோடு தான் எங்களுடைய பேரம் பேசுகின்ற நிலைப்பாடு இருக்கும் என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதிகமாக இந்த பேரம் பேசுகின்ற இருக்காதென்று கருதினாலும் கூட இந்த தேர்தல் முறை ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகளை நாங்கள் மற்றவர்களோடு பயின்று செல்லுகின்ற ஒரு சூழல்தான் இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். தேசியத்தை நினைப்பவர்களோடு பேரம் பேசுகின்ற சக்தியாக நாங்கள் இருந்து இந்த சபைகள் அத்தனையும் தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிச்சயமாக கைப்பற்றும். இங்கே இருக்கின்ற தவிசாளர்கள் தமிழர்களாக இருப்பார்கள், எங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அந்த வகையிலே எல்லா சபைகளையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கைப்பற்றும் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
இலங்கை சென்ற பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டின் கடற்றொழிலாளர்களின் பிரச்சினை தொடர்பாக எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் மேற்கொள்ளவில்லை என தமிழ்நாட்டின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். Sri Lanka கடற்படையால் தொடர்ந்து கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்படுவது வருத்தமளிப்பதாக தமிழ்நாட்டின் சட்டசபையில் ஆற்றிய உரையில் அவர் கூறியுள்ளார்.
தமிழக சட்டசபையில் இன்று மானிய கோரிக்கையின் மீதான விவாதத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டின் கடற்றொழிலாளர்களின் நலன் குறித்து 110 விதியின் கீழ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரையாற்றினார். தமிழ்நாட்டின் கடற்றொழிலாளர்கள் Sri Lanka கடற்படையால் கைது செய்யப்படுவதை தடுக்க பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மத்திய அரசுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்த போதிலும் கடற்றொழிலாளர்களின் கைது, படகுகள் பறிமுதல் தொடர்கின்றது எனவும் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். 97 கடற்றொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் படகுகளும் மீண்டும் தாயகம் திரும்பும் என்று எதிர்பார்ப்பு நிறைவேறாதது ஏமாற்றமே எனவும் அவர் கூறியுள்ளார். மத்திய அரசுக்கு தொடர்ந்தும் அழுத்தம் கொடுத்த போதிலும் கடற்றொழிலாளர்களின் கைது, படகுகள் பறிமுதல் தொடர்கின்றது எனவும் தமிழ்நாட்டு முதல்வர் கூறியுள்ளார். மத்திய அரசு எப்படி நடந்து கொண்டாலும் கடற்றொழிலாளர்களுடன் தாம் இருப்போம் எனவும் மு.க. ஸ்டாலின் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி வெளியிட்ட வரி விதிப்பு அறிவிப்பை தொடர்ந்து உலகளாவிய ரீதியில் பங்குச் சந்தைகள் வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்தித்து வருகின்றன. எனினும் அமெரிக்க மற்றும் உலகளாவிய சந்தைகளில் ஏற்பட்ட துரித சரிவுகள் தன்னுடைய வர்த்தக வரிகள் பயனுள்ளதாக இருப்பதை காட்டுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பானது உலகளாவிய ரீதியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் வாரத்தின் முதல் நாளான இன்று உலக பங்குச் சந்தைகளில் கடுமையான வீழ்ச்சி பதிவாகியுள்ளதுடன் இந்த நிலை தொடர்ந்தால் 1987க்கு பின்னர் நிகழும் மிகப்பெரிய பங்கு சந்தை சரிவை உலகம் எதிர்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே 2021ஆம் ஆண்டிற்கு பின்னர் இன்று பங்குச்சந்தை சரிவு கடுமையாக சரிவை சந்தித்துள்ள நிலையில் சாங்காய் பங்குச்சந்தை 8 வீதத்திற்கு அதிகமாகவும் ஹாங்காங் பங்குச்சந்தை சுமார் 13 வீத வீழ்ச்சியையும் கண்டுள்ளன. இதனிடையே புளோரிடாவில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட டொனால்டு ட்ரம்ப் சில நேரங்களில் சில விடயங்களை சரி செய்ய மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் வர்த்தக பங்காளிகள் பேச்சுவார்த்தை நடத்த ஆர்வமாக உள்ளனர் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே தனது சொந்த சமூக ஊடகமாக ட்ரூத் சோசியலில் இன்று வெளியிட்ட பதிவில் சீனா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பல நாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான மிகப்பெரிய நிதி பற்றாக்குறை இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்த பிரச்சனையை தீர்க்க ஒரே வழி வரி விதிப்புகள் மட்டுமே எனவும் இந்த வரி விதிப்புகள் அமெரிக்காவிற்கு பல பில்லியன் டாலர்களை கொண்டு வருகின்றன எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 50க்கும் மேற்பட்ட நாடுகள் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் ஆலோசகர்கள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
EPDPயின் படுகொலை பட்டியலை வெளியிட்ட நபர் அதிர்ச்சியில் மக்கள். மோடியுடனான ஒப்பந்தங்களை ஜனாதிபதி வெளியிட வேண்டும், சரத் வீரசேகர கோரிக்கை. புத்தாண்டு விடுமுறையுடன் வேலை வாய்ப்பை இழக்கும் ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள், சஜித் எச்சரிக்கை. குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையான நாமல், மஹிந்தவின் உடல் நலம் குறித்தும் தகவல். அரசியலிலிருந்து விலகப் போவதில்லை என்கிறார் SM Chandrasena. சகோதரனின் சிறை தண்டனைக்கு பின் கருத்து. உலகளாவிய ரீதியில் பங்குச் சந்தைகள் வரலாறு காணாத வீழ்ச்சி. ட்ரம்பின் நடவடிக்கையினால் கதிகலங்கும் நாடுகள்.
இத்துடன் IBC தமிழின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.